இறுதியாக இந்த காத்திருப்பு போராட்டத்தை ஆதரித்து சோழ மண்டலத்திலிருந்து கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் உங்களிடையே உங்களுக்கு ஆதரவு தெரிவித்து உரையாற்றுவார்கள்.
பிசானத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களுடைய காத்திருப்பு போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டு அந்த போராட்டத்தை இந்த நச்சு ஆலை மருத்துவ கழிவுகளை அழிக்கின்ற ஆலை, அந்த ஆலையினுடைய அபாயத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த காத்திருப்பு போராட்டம் இது ஒரு சர்வ கட்சி போராட்டமாக அனைத்து கட்சி அனைத்து மக்களுடைய ஒருங்கிணைப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றவர்களையும் அதற்கு உறுதுணையாக ஆதரவாக போராடி கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலிலே எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்வதற்காக இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றோம். உங்களுடைய பிரச்சனைகளை நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றார்கள். அப்பொழுது அவருக்கு அந்த செய்தி தெரிந்திருந்தது. அவர் அதை கேட்டார். அதை பற்றி எனக்கு இந்த தகவல் வந்துவிட்டது, அதை பற்றி டீட்டெயிலாம் கொஞ்சம் வாங்கி தெளிவாக முழுமையாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 தினங்களுக்கு முன்னால் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் இது குறித்து தன்னுடைய ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட்டார்கள். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆட்சிக்கு மிக கடுமையான ஒரு வேண்டுகோளை வைத்தார். ஆளுங்கட்சி உடனடியாக இந்த ஆலை அமைக்கும் பணியினை நிறுத்த வேண்டும், இதை தடுத்து நிறுத்த வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் இந்த பகுதியிலே இந்த ஆலை அமையக்கூடாது என்பதை வலியுறுத்தி கடுமையாக தன்னுடைய வேண்டுகோளை வெளியிட்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக இன்னும் ஒருபடி மேலே போய் எங்களுடைய குரலையெல்லாம் நீங்கள் மதிக்காமல்
விசாரணத்தூர்ல
இந்த ஆலை கண்டிப்பாக அமைக்கின்றோம் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக நாங்கள் எந்த எல்லைக்கும் சென்று இந்த ஆலை அமைப்பை தடுப்பதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இறுதி வரை போராடும் என்ற அறிவிப்பை அந்த அறிக்கையில வெளியிட்டிருந்தார்கள்.
கூப்பிட்றேன்.
எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் என்பது உண்மையிலேயே மிகுந்த வறட்சியான மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம், மோஸ்ட் பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட் என்ற அந்த வரிசையில் இருந்த மாவட்டம். அதனால தான் இந்த மாவட்டத்தில் தொழிற்சாலையெல்லாம் அமைச்சா அதுக்கு வந்து சலுகை கொடுப்பாங்க, அரசாங்கம் மானியம் கூட கொடுக்கும். தஞ்சாவூர்லாம் அமைக்க முடியாது. இங்கே வந்து ஒரு இண்டஸ்ட்ரி போட்டால் இதுக்கு வந்து மானியம் கொடுப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் இங்கே வந்து தொழிற்சாலைகள் அமைக்க முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது வேற விஷயம். தொழிற்சாலை வரட்டும், ஆக்கப்பூர்வமான தொழிற்சாலை வரட்டும், மக்களை பாதிக்காத தொழிற்சாலை வரட்டும், சுற்றுச்சூழலை பாதிக்காத தொழிற்சாலை வரட்டும், வரவேற்கிறோம். ஆனால் இது போல சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற, வேளாண்மையை பாதிக்கின்ற, மக்களுடைய உயிர் வாழ்வதற்கான அந்த தகுதியையே பாதிக்கின்ற ஒரு நச்சு ஆலை இந்த பகுதியிலே வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய அத்தனை பேருடைய விருப்பம். அதுக்காக தான் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க. உண்மையான உங்களுடைய நியாயமான இந்த போராட்டத்திற்கு நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனக்கு எங்களுக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் குறிப்பிட்டார்கள், தஞ்சை போல டெல்டாவை போல இதையும் வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். வேளாண் மண்டலம் என்றதை விட ஒரு வார்த்தை கூட சேர்த்துக்கிறார், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இந்த தஞ்சாவூர் டெல்டாவுக்கு முதன் முதலில் வலியுறுத்திய ஒப்பற்ற தலைவர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அந்த அறிவிப்பு வந்துச்சு. அதனுடைய உண்மையை உணர்ந்து அதை தவிர்க்க முடியாது. அவருடைய வேண்டுகோளை மற்றவர்கள் தவிர்த்தால் அரசியலை காணாமல் போயிடுவார்கள் என்ற உண்மையை உணர்ந்து அதற்கு பின்னால் அவருடைய வழிமொழிதலை ஏற்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நம்முடைய டெல்டா பகுதி அறிவிக்கப்பட்டது. அதில் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திலே இணைக்கப்பட வேண்டும் என்ற உங்களுடைய வேண்டுகோளையும் இனி நாம் அரசியலிலே எதிரொலிப்போம் என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தெரிவித்துக் கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய மாவட்ட செயலாளரும், தஞ்சை மாவட்ட செயலாளர், புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர்லாம் இங்கே பேசுனாங்க. அவங்கெல்லாம் பேசுகிறது போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்தோம் போனோம் என்று எந்த விஷயத்திலும் நடத்துக்காது. இது ஒரு போராளி இயக்கம், இது ஒரு போராடும் குணம் கொண்ட இயக்கம். ஏன்னா இந்த இயக்கமே ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் உருவானதுதான், நியாயத்திற்காக நீதிக்காக உருவான இயக்கம். ஏதோ பணம் சம்பாதிக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், நாங்கள் அப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஜால்ரா போட்டு இருந்தால் இருந்துக்கிட்டு இருந்திருப்போம்.
ஆனால் அது எங்கள் நோக்கம் அல்ல. உண்மைக்கு, நீதிக்கு, நியாயத்திற்கு என்றைக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த 8 ஆண்டுகளாகிறது இந்த இயக்கம் ஆரம்பித்து, இந்த 8 ஆண்டுகளும் தினந்தோறும் தினந்தோறும் மக்கள் பிரச்சனைகளுக்காக அவர் குரல் கொடுக்காத பிரச்சனையே இல்லை என்ற அளவிற்கு அவர் அழுத்தம் திருத்தமாக இன்றைக்கு அரசியலிலே தடம் பதித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவரை நம்முடைய தமிழகத்திலே நாம் பெற்றிருப்பது உண்மையிலே தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்படிப்பட்ட தலைவர் தான் உங்களுக்காக இந்த விஷயத்திலே தன்னுடைய முழு ஆதரவை தெரிவித்து இந்த அரசுக்கு கடுமையான நெருக்கடி தந்த ஒரு வேண்டுகோளை வைத்து இந்த நச்சு ஆலை பிசானத்தூர் பகுதியிலே எக்காரணத்தை கொண்டும் அமையக்கூடாது என்பதை உறுதியாக இருக்கிறார். அதே போல இங்கே வந்திருக்கின்ற நாங்கள் கூடினோம் கலைந்தோம் என்று சொல்லி நாங்கள் இருப்பவர்கள் அல்ல. ஒரு விஷயத்தில் இறங்கிவிட்டால் உறுதியாக அதை வெற்றிகரமாக முடிக்கின்ற வரை, இறுதி வரை, அது என்ன இடர்பாடு வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் உங்களுக்காக உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இறுதி வரை உங்களுடைய வெற்றி கிடைக்கும் வரை இந்த பகுதியிலே இந்த நச்சு ஆலை அமைக்கப்படாது என்ற உறுதி அரசால் கொடுக்கப்பட்டு அது அமைய முடியாமல் இறுதி அரசாணை வருகின்ற வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களோடு தொடர்ந்து ஆதரவோடு ஈடுபடும் என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்தித்ததிலே உங்களுக்கு ஆதரவு வழங்குவதற்காக வந்து எங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்ததற்கு நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட ஒன்றிய அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அதோடு இந்த போராட்டத்தை, காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதி மக்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் ஆதரவையும் தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் புத்தாமத்தூர் கிராமத்திலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்திலிருந்து இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூக அக்கறையும் சமூக பொறுப்பும் கொண்ட இந்த போராட்ட குழுவிற்கு தமிழ்நாட்டின் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு பெரும் புரட்சி நாயகன் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க இந்த போராட்டத்தை ஆதரித்து வெற்றி பெறும் வரை நீங்கள் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும், தோள் கொடுக்க வேண்டும்.
வெற்றி பெற வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி எங்களை இங்கே அழைத்து அனுப்பியிருக்கிறார்கள். இந்த மண்ணும் இந்த காத்தும் நீரும் தொடர்ந்து மனித குலத்திற்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு மடைமாற்றம் செய்ய வேண்டிய இயற்கை வளத்தை, இயற்கை சொத்தை ஒரு தனி மனித லாபத்திற்காக அரசாங்கம் கையூட்டு பெற்றுக்கொண்டு விவசாயத்தையே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிற இந்த எளிய மக்கள் மீது இந்த திணிக்கப்படுகிற இந்த திட்டத்தை கடைசி வரை போராடி வெற்றி பெறுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம் என்ற கருத்தை சொல்லி இந்த இனிய கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகுந்த அண்ணன் ரங்கசாமி அவர்களுக்கும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் OKP அவர்களுக்கும், அருகே இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வீரமணி அவர்களுக்கும், இந்த போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாநகர மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் ராஜேஷ் அண்ணன் அவர்களுக்கும், சமூக இயக்கமாக சமூக அக்கறையோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய தலைவரை பெற்றிருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய கழக, நகர கழக, ஊராட்சி கழக பல்வேறு பொறுப்புகளிலிருந்து இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துதலை சொல்ல வருகை தந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த கழக உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இந்த மக்கள் சார்பாக, இந்த கிராமத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து, இந்த போராட்டம் வெல்லும் வரை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர்களும் அண்ணன் மாநில பொறுப்பாளர்கள் சொன்னதை போல ஏதோ சடங்கு அடிப்படையில் இந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க வரவில்லை. நாங்களெல்லாம் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், விவசாயத்தை பின்புலமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆகவே இந்த போராட்டம் வெல்லும் வரை 100% உண்மையாகவும் சத்தியமாகவும் இந்த போராட்டத்திற்கு துணை நிற்போம், தோள் கொடுப்போம். போராட்டம் வெற்றி பெறும் வரை நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லி நம்பிக்கையும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த கூட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.